மனிதர்கள் வந்து போர்க்குணம் மிக்கவர்கள். இன்றைக்கி வந்து அந்த போர்க்குணம், அதாவது போராடுகிற குணம் மிக்கவர்கள் தான் மனிதர்கள். அந்த குணம் வந்து இன்றைக்கி பணத்தை சம்பாதிப்பதில் திரும்பிவிட்டது. அதனால தான் மனித உடம்புல நோய்கள் வந்து குடியேறிவிட்டது. பணம் என்று ஒன்று இல்லை என்றால் இந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக மனிதர்களிடம் எவ்வளோ போர்க்குணம் இருக்கிறது. அந்த போர்க்குணம் அத்தனையும் எதில் திரும்பி இருக்கும்? இந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல தான் திரும்பி இருக்கும். நம்ம கவனம் எல்லாம் இன்றைக்கி வந்து நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி ஏதாவது முதலமைச்சர் ஆகணும், அப்படி அரசியல் அப்படி போய் இன்றைக்கி அந்த அந்த போர்க்குணம் எல்லாம் அந்த மாதிரி வெவ்வேறு வழிகளில் திரும்பி விட்டது. வேறு வழிகளில் திரும்பி விட்டது. பணத்தை சம்பாதிப்பதில் திரும்பி விட்டது. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒரு லட்சியத்தை அடைகிறதுக்காக, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அது அத்தனையும் வேறு எதுவுமே கிடையாது. ஒருத்தர் டாக்டர் ஆகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாரு, அல்லது பணக்காரர் ஆகிறதுக்கு அவ்வளோ கஷ்ட பணத்தை சம்பாதிப்பதற்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டம் எல்லாம் எங்கே எங்கே இருக்க இருந்தது என்றால், ஏற்கனவே பணம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு இந்த போர்க்குணம், மனிதர்களின் போர்க்குணம் எங்கே இருந்தது? உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல இருந்தது. வேறு வழியே கிடையாது. போர்க்குணத்தை வெளிப்படுத்துவதற்கான வழியே அங்கே வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தான். மனிதர்களுக்கு ஒரு போர்க்குணம் உண்டு. அந்த போர்க்குணத்தை எங்கேயாவது நம்ம வெளிப்படுத்தி ஆகணும். அப்படி இருக்கும்போது பணம் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் மனிதர்கள் தங்கள் உடலை பற்றி ஆராய்ச்சி செய்வதில், உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதில் வைத்திருந்தார்கள். எப்பொழுது பணத்தை கண்டுபிடித்தார்களோ அப்போ பணத்தை சம்பாதிப்பதில் கவனம் திரும்பிவிட்டது. அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஆடம்பரமாக சொகுசாக வாழ்வதில் கவனம் திரும்பிவிட்டது. அப்போ தான் இந்த உடம்பை கவனிச்சுக்கிறதுல மனிதர்கள் நேரம் செலவழிக்காமல் இந்த உடம்பை எப்படி கவனிச்சுக்கிறோங்கிறது அப்படிங்கிறது தெரில. இவங்களுக்கு பணத்தை சம்பாதிப்பது எப்படின்னு தெரியுது. பல்வேறு தொழில்கள் மூலமாக பணத்தை எப்படி சம்பாதிப்பது என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் இந்த உடம்பை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. அப்போ இந்த உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா பணத்தை சம்பாதிக்கிற அந்த நோ போர்க்குணம் இருக்குல்ல, அந்த நோக்கத்திலேருந்து விடுபடணும். விடுபட்டால் மட்டும்தான், வேறு வழியே இல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் நம்ம உடம்பை பற்றின உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதற்காக மனிதர்கள் போட்டி போடுவாங்க. இன்றைக்கி பணத்தை சம்பாதிப்பதற்காக போட்டி போட்டுட்ருக்காங்க. அந்த போட்டி எங்கே இருக்கணும்னா, இந்த பணம் என்று ஒன்று இந்த உலகத்தில் இல்லைன்னா அந்த போட்டி எங்கே போய் எங்கே திரும்பும்? இந்த உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல தான் திரும்பும். உடம்பு ஆரோக்கியம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனா எப்படி அப்படின்னா, உடம்புல நோய் இல்லாமல் பார்த்துக்கணும், அதுக்காக நீ நானும் போட்டி, அப்படி கிடையாது. பணம் என்று ஒன்று இல்லை என்றால் பணத்தை சம்பா அந்த போட்டி இல்லைன்னா நீங்கள் விளையாடுவதற்காக போட்டி போடுவீர்கள், ஆடுவதற்காக, பாடுவதற்காக, குடும்பமாக காதலிப்பதற்காக போட்டி போடுவீர்கள், காம காம உணர்வை அனுபவிப்பதற்காக போட்டி போட்டுட்ருப்பீங்க. இதிலே இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியாயிடும். உங்கள் உடலில் உள்ள நோய், உங்கள் உடம்புல நோயே வராது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது இந்த மாதிரியான ஒரு எளிமையான வழிகளில் மகிழ்ச்சியாக இருப்பது. இன்றைக்கி பணத்தை சம்பாதிச்சு நம்ம ஆடம்பரமான வழிகளில் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக போட்டி போட்டுட்ருக்கோம். அதனால் பணத்தை எப்படி சம்பாதிப்பது என்று சதா அதை பற்றியே சிந்திச்சிட்ருக்கோம். பணம் என்று ஒன்று இல்லை என்றால் என்னாகும்? இந்த இயந்திர அறிவியல், தொழில்நுட்பம் எதுவுமே இருக்காது அப்படின்னு வச்சுக்கோங்க. இயந்திர தொழில்நுட்பம் எதுவுமே இல்லாத ஒரு உலகத்தில் மனிதர்கள் குடிசையில் தான் வாழ்வாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும். குடிசையில் வாழ்கிற மனிதர்களுக்குள் பணம் என்ற ஒன்று இல்லாத ஒரு உலகில் குடிசையில் வாழ்கிற மனிதர்களுக்குள் ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கும். அந்த போட்டி என்ன போட்டியாக இருக்கும் அப்படின்னா, அந்த போட்டி வந்து மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி, இப்போவும் மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்பதுங்கிற போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதற்காக பணத்தை சம்பாதிப்பதற்காக பணத்தை சம்பாதிக்கணும். அந்த பணத்தை வச்சு தான் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ பணத்தை சம்பாதிக்கிறது எப்படிங்கிற அந்த சிந்தனையில் மனிதர்கள் இருக்கிறார்கள். பணம் என்று ஒன்று இல்லை என்றால் அப்போ மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி அப்படின்னா அதற்கான வழி தான் என்னது? போய் விவசாய நிலத்தில் உழைக்கணும், தேவைக்கு உழைக்கணும். அது தே சேர்த்து சே ஏன்னா பணம் ஒன்று ஒன்று இல்லைன்னா வியாபாரமும் பண்ண முடியாது, விற்பனை பண்ண முடியாது. அப்போ உங்கள் தேவைக்கு தான் நீங்கள் உற்பத்தி பண்ணுவீங்க. அவங்கவுங்க தேவைக்கு உற்பத்தி பண்ணணும். அப்புறம் வேறு மற்ற நேரம் என்ன பண்ணுறது? இங்கே பொழுதுபோக்கு எதுவுமே இருக்காது. நீங்கள் பணம் என்று ஒன்று இல்லாத உலகில் பொழுதுபோக்குக்கு மொபைல் ஃபோனோ டிவியோ எதுவுமே இருக்காது, புத்தகங்களோ எதுவுமே இருக்காது, பள்ளிக்கூடங்களோ எதுவுமே இருக்காது. அப்போ வேறு வழியே இல்லை. மக்களுக்கு நிறைய நேரம் மிச்சம் இருக்கும். அவரவருக்கு தேவையான உணவை உற்பத்தி, அது ஒரு போட்டி. அப்புறம் அதை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஒரு மூணு நாலு மணி நேரம் வே வயலில் வேலை பார்த்துட்டு அப்புறம் வந்துடுவாங்க. வந்த பிறகு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான போட்டிங்கிறது நடனம் ஆடுவது, பாடுவது, ஆடுவது, பேசுவது, இப்படி ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வது, அது மாதிரி பச்சை உணவுகளை போட்டி போட்டு சாப்பிட்றது, இப்படி மனிதனுடைய போட்டி உணர்வு இந்த எளிமையான வழிகளில், இயற்கையான வழிகளில் திரும்பிவிடும். அதிலே பார்த்தீங்கன்னா அந்த போட்டி போட ஆரம்பித்த அடுத்த நிமிஷமே இந்த உடம்புல உள்ள ம நோய்கள்லாம் குணமடைய ஆரம்பிச்சிடும். நோய்கள் குணமடைவதற்கு நீங்கள் இப்போ குணமடைய ஆரம்பிச்சிடும், ஆரோக்கியமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. உடம்பு உறுதியாக இருக்கும், உடம்புல வந்து தொப்பை கிப்பை எதுவுமே இருக்காது, உடல் பருமன் எதுவுமே இருக்காது, மூட்டு வலி எதுவுமே இருக்காது. நடப்பது, ஓடுவது, ஆடுவது, பாடுவது, விளையாடுவது, நீச்சல் அடிப்பது, இப்படி காதலிப்பது, கு குடும்பமாக அண்ணன் தம்பி அக்கா கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லி உறவுகளை கொண்டாடுகிற அந்த வாழ்க்கையில் நோய்களுக்கு அங்கே இடமே கிடையாது. நோய்கள் வந்து செயற்கையானது, ரொம்ப தற்காலிகமானது. நம்ம இன்னும் அதுலேருந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். காரணம் என்னென்னா, நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்னா, நம்ம குணம், போர்க்குணம், போராடுகிற குணம் எல்லாம் பணத்தை சம்பாதிப்பதில் திரும்பிவிட்டது. அப்போ தான் நம்ம உடம்பை நம்மளால் பார்த்துக்க முடியல. கண்ட உணவுகளையும் சாப்பிட்டா தான் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க முடியும். உணவில் ரொம்ப கட்டுப்பாடு, காய்கறிகள் பச்சை அப்படிலாம் சாப்பிட்டா உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்கிறதுல ஆர்வமே வராது. ஏன்னா பணத்தை சம்பாதிச்சு நீங்கள் ஒரு சொகுசாக வாழணும். அதுபோல் ஒரு சொகுசான உணவு எது? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதுதான் இதுதான் வந்து சொகுசான உணவு. இந்த உணவை சாப்பிடுவதற்காக தான் நம்ம பணத்தை சம்பாதிக்கிறோம். அதனால் பணத்தை சம்பாதிக்கிறதுல தீவிரமாக இருக்கிற ஒருத்தர், வெறியோடு இருக்கிற ஒருத்தரால் உணவில் கட்டுப்பாடோடு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒருவரை தேடி தான் நோய்கள் வந்துவிடும். அப்புறம் அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு இவர் சம்பாதிச்ச பணத்தை வச்சு அந்த நோயை குணப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடுவார். அதனால் வந்து பணம் தான் ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறது. அந்த பணத்தின் மூலம் அந்த பணத்தால் உருவான பிரச்சனையை நாம் சரி செய்கிறோம். பணமே இல்லை என்றால் இந்த பணத்தினால் உருவான பிரச்சனை இருக்குல்ல, நோய்கள், மருத்துவம், இதெல்லாம் பணத்தினால் உருவான ஒரு பிரச்சனை. பணமே இந்த உலகத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் இல்லவே, இந்த பிரச்சனைகளே இல்லை. பணத்தினால் உருவான பிரச்சனைகளே இங்கே வராது. அங்கே தான் ஆரோக்கியமே இருக்குது. அதனால் நோய்ங்கிறது தற்காலிகமானது. அது நமது அடிமைத்து சொகுசாக வாழ்ந்து பழகிட்டோம், சொகுசாக சாப்பிட்டு பழகிட்டோம், அதனால ஏற்பட்ட பிரச்சனை தான். அதனால் இந்த நோய்கள் உடனே சரி பண்ணலாம். உங்கள் உடம்புல உள்ள நோய்களை உடனே சரி பண்ணணும்பா, எனக்கு போராட முடியல. ஒவ்வொருத்தரும் நிறைய நோய்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, அப்போ உங்களுக்கு மனம் இருந்தால் எல்லாம் உண்டு. பச்சை காய்கறிகளை உணவுகளாக சாப்பிடுங்க. பச்சை காய்கறிகளை ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அறுபது சதவீதம் சாப்பிடுங்க. சோறெல்லாம் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. சமைச்சு சாப்பிட்றதா இருந்தால் இந்த காய்கறிகளை தான் சமைக்கணும். நீ எதை பச்சையாக சாப்பிட்றியோ இந்த அதைத்தான் நீ சமைச்சே சாப்பிடணும். இப்போ பச்சையாக நீ மரவள்ளி கிழங்கு சாப்பிடு, சீனி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடு, அதையே நீ வேக வச்சு சாப்பிடு. இந்த மாதிரி சமைத்து சாப்பிடுவதற்கு ஆசை இருக்குப்பா அப்படின்னா அதற்கு எல்லாம் முழு நேரம் பச்சை உணவுகளை நம்ம சாப்பிடவே கூடாது. அது வேணா மனிதர்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிடணுங்கிற ஆசையும் இருக்குது. அது அதே நேரத்தில் எதை சமைத்து சாப்பிட வேண்டும் என்றால் இந்த அரிசி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கோதுமை, ப மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் வந்து சாப்பிடவே கூடாது. இதை பச்சையாகவும் சாப்பிடக்கூடாது, வேக வச்சும் சாப்பிடக்கூடாது. அது சமைத்து சாப்பிட்றதா இருந்தால் எதை நாம் பச்சையாக சாப்பிட்றோமோ அதைத்தான் நம்ம வேக வச்சு சாப்பிடணும். அந்த வகையில் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த உணவுகளை நீங்கள் வேக வச்சு சாப்பிட்லாம். இதைத்தான் நீங்கள் பச்சையாகவும் சாப்பிடணும். பச்சை உணவுகளில் கவனமாக இருங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதுல கவனமாகவே இருக்காதீங்க. ஏன்னா சமைச்சு சாப்பிடாம நம்மளால் இருக்க முடியாது. அது ஒரு போதை, போதை உணவு. அந்த போதைக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அதனால் வந்து ஆனால் பச்சை உணவுகளை சாப்பிட்றது தான் நாம் இந்த உலகத்தில் போராடி கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல பழக்கம். நீங்கள் பச்சை உணவு நீங்கள் சமைச்சு சமைச்சு சாப்பிடணுன்னு நீங்கள் ஆர்வமாக இருக்காதீங்க. பச்சையாக சாப்பிடணுன்னு ஆர்வமாக இருங்க. எப்போ ஒரு வாட்டி நமக்கு இயல்பாகவே சமைக்கணுங்கிற அந்த ஆர்வம் வரத்தான் செய்யும். சமைச்சு சாப்பிடணுங்கிற அந்த ஆர்வம் அது நம்மளை விட்டு போகாது. அது அது ஆனால் அது பச்சையாக சாப்பிட்றது தான் கஷ்டமான விஷயம். அதில் ஆர்வமாக இருங்க. உடம்புல உள்ள எல்லா நோயுமே விலகிவிடும். அப்புறம் அடிக்கடி உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தக்கூடாது. பிறருக்காக உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தக்கூடாது. சூழ்நிலைக்காக அது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்பை ஆரோக்கியமாக கொண்டு வந்துட்டுருப்போம். ஏதோ ஒரு கல்யாண வீடு அது இதுன்னு சொல்லிட்டு சுற்றுலா போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா நாம் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உணவு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து ஒரு ஆரோக்கியமான நிலைமைக்கு நம்ம உடம்பை எடுத்துகிட்டு போயிட்டுருப்போம். அது அத்தனையும் வீணாக போயிடும். ஒருத்தர் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கார். முதல்ல குடிச்சிட்டு இருந்தார், நல்ல குடிப்பழக்கம்லாம் இருந்தது. அப்புறம் வந்து ஒழுக்கமாக இருந்தார். ஒரு ஆறு மாதத்துக்கு தண்ணி கிண்ணி அடிக்கலை. ஏதோ ஒரு உறவினர் வீட்டுக்கு திருமணத்துக்கு ஒரு நாள் தானே ரெண்டு நாள் தானே சொல்லி அப்புறம் தண்ணி அடிக்க ஆரம்பித்தார். அது கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அடிக்க விட முடியல அவரால், ஒரு வாரம். அப்போ கட இந்த ஆறு மாதம் அவர் கஷ்டமாக கஷ்டப்பட்டு உடம்ப ஒரு ஆரோக்கிய நிலைக்கு கொண்டு போனது கடைசியில் இந்த மாதிரி ஓரிரு நாட்களில் வீணாக போச்சு. ஓரிரு நாட்களில் வீணாகிவிட்டது. கஷ்டப்பட்டு ம விவசாயி விளைய வச்சிருப்பார். ஓரிரு நாட்களில் வந்து அந்த புயல் மழையில் எல்லாம் வாழை எல்லாம் சரிஞ்சு போயிடும். அது மாதிரி ஆகிடும். ஓரிரு நாட்கள் தானே அப்படின்னு சொல்லி நம்ம உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தணும் அப்படின்னா நாம் அவ்வளோ காலம் சேர்த்து வச்ச அந்த செல்வம், ஆரோக்கியம் என்கிற செல்வம், அந்த உணவு கட்டுப்பாடு நம்ம தளர்த்தும் போது எல்லா செல்வமும் வீணாக போயிடும். அதனால் செல்வம், ஆரோக்கியம் என்கிற செல்வத்தை சேர்க்கறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை பாதுகாக்கணும். ஓரிரு நாள் சபலத்திற்கு அந்த செல் ஆரோக்கியம் என்கிற செல் செல்வத்தை நாம் வீணடித்து விடக்கூடாது.